சிவமங்கலம். தூக்கத்தில் இருக்கும் துக்கத்தை ஊக்கம் கொடுத்து எழுப்பி விடுவது துர்குணமே காணுங்கள் என் செல்வங்களே. யாருக்குள்ளும் இந்த துக்கம் தூக்கத்தில் இருக்கிறது. அதை எழுப்பி விடுவது நம் துர்குணமே காணுங்கள். துக்கம் எப்பொழுதும் தூக்கத்தில் தான் இருக்கிறது. நம் துர்குணம்தான் அதை எழுப்பி விடுகிறது. துர்குணம் என்பது இயல்பாகவே நம்மில் இருப்பதாய் இருக்கிறது. இரண்டாவது, சில தீய செயல்களை சலனமற்று கண்டு செல்லுதல், அதாவது அந்த துர்குண செயலை ஏற்றுக்கொள்ளுதல், அல்லது அது முழுக்க கண்டும் காணாமலே செல்வது, எந்த விதமான சலனமும் இல்லாமல். மறந்து விடாதீர்கள், துர்குணம் கொல்லவும் கூடாது, காணவும் கூடாது. சத்தியம் சொல்கிறேன். இந்த துர்குணமே உனக்கு துக்கத்தை தருகிறது. இந்த துர்குணத்தை கண்டதாலோ அல்லது அதன் பெயரால் கருதினதாலோ அல்லது அதை அங்கீகரித்ததனாலோ அல்லது கண்டும் காணாமல் சென்றதினால் தான் உனக்கு துக்கம் உண்டானது. ஆனா இயல்பில் துக்கம் தூக்கத்தில் தான் இருந்தது, தூக்கத்தில் தான் இருக்கிறது. மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. ஏன்னா நீங்க மென்மையான மனம் படைத்தவர்கள், நல்குணத்தினால் ஆனவர்கள். உங்களுடைய மழலை பருவத்தை பாருங்களேன், அதுதான் உங்களுடைய மூலம். அதற்கு துர்குணம் தெரிவதில்லை. துர்த்தன்மை அப்படின்னா என்னன்னு அதற்கு தெரிவதில்லை. அது கொண்டாட கொடுத்த குவளையத்தில் கொண்டாடி கொண்டிருக்கிறது. வரமடா வையகம் வாழ்ந்துதான் பாரேன், அது ஆனந்தத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதுதான் நம்மளுடைய மூளை இயல்பா இருந்தது. இந்த விடாது விடலையும் அங்கு பருவம் எனும் அங்கு புயலும், அது சகம் சகாதிகள், அங்கு சூழலியல், இந்த சூழலியலின் தன்மை, இவைகளிடத்தில் நாம் கொண்ட உறவுகள், எதன் பெயரால் நமக்கு துர்குணம் இயல்பாகவே வளர்ந்து விடுகிறது. கண்டு வளர்ந்தது, கேட்டு வளர்ந்தது. ஆனா சத்தியத்தில் நீங்கள் அவைகளிடத்தில் விடுபட வேண்டியவர்களாய் இருக்கிறீர்கள். இந்த துக்கம் என்பது, தீமை என்பது இந்த களத்து உடைமையாய் இருக்கிறது, உங்களுடையது இல்லை. மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. அதனால் துர்குணத்திலிருந்து விலகுங்கள். சத்தியம் சொல்கிறேன். ஆமா, அது துர்ரோகம். உங்களுக்குள்ள இருக்கிற துர்ரோகம் என்னடான்னு கேட்டீங்கன்னா துர்குணம் தான். துரோகினா துரோகி கிடையாது, துர்ரோகம் படைத்தவன் அப்படின்னா கெட்ட நோயை உடையவன் தான் துரோகி என்று அழைக்கப்படுகிறான். துர்ரோகி. ஏன்னா இங்க 4 பேர் இருக்கான்.
யோகி இருக்கான், போகி இருக்கான், ரோகி இருக்கான், துர்ரோகி இருக்கான். துர்ரோகி அப்படின்னா துர்த்தன்மையில் தன்னை நிலைநிறுத்தி வைத்திருப்பவன். அந்த துர் நோய் வாய்ப்பட்டவன் துரோகி என அழைக்கப்படுகிறான். துர்க்குணம் உடையவர்கள் அனைவருமே இந்த சகத்து சக ஜீவன்களின் துரோகி காணுங்கள் என் செல்வங்களை. அவர்களை கனவிலும் காண கூடாது. களத்தில் கண்டால் காரியம் மாற்றி பயணியுங்கள். களம் மாற்றுங்கள், காரியம் மாற்றுங்கள், கருத்தை மாற்றுங்கள். எந்த விதத்திலும் நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள். மறந்து விடாதீர்கள். துர்க்குணத்தை நான் துர்க்குணம் கொள்ளவில்லை அப்படின்னு நீ சொல்லிக்கலாம். ஆனா அங்க துர் செயலை கண்டும் காணாது இருந்தால் நீ எத்தனை பெரிய ரதனாக இருந்தாலும் அதி ரதனாக இருந்தாலும் தண்டிக்கப்படுவாய். இதுதான் இந்த இதுவரைக்கும் கடந்து சென்ற இந்த தர்மம் அப்படின்ற வாழ்வு நமக்கு உணர்த்தின பாடம் அதுதான். மகாபதிவிரதை தாய் திரௌபதி அம்மையார் துகில் இருக்கும் பொழுது இந்த களத்தில் சாட்சியாய் இருந்த அனைவரும் தண்டிக்கப்பட்டனர். அங்கு பெரிய ரதர்கள்லாம் கூட வீழ்த்தப்பட்டனர். மறந்து விடாதீர்கள். என்ன காரணம்னா அங்கு நிகழ்ந்தது உலக மகா எலி செயல். அவன் என்ன வேதம் படிச்சிருந்து, என்ன தர்மம் படிச்சிருந்தா, என்ன படிச்சிருக்கட்டும், என்ன அறிவை பெற்றிருக்கட்டும், என்ன ஆற்றலை பெற்றிருக்கட்டும், அங்கு அனைவரும் பலியிடப்பட்டனர் அமர்க்களத்தில். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களை. துர்க்குணம் காணவும் ஆகாது, அந்த நபர்களிடத்தில் புழங்கவும் ஆகாது, அவர்களை எண்ணவும் ஆகாது. அதனால துர்க்குணத்திலிருந்து நீங்கள் விடுபடுங்கள். துர்க்குணம் படைத்தவர்களிடத்திலிருந்து விலகுங்கள். துர் செயலை, துர்க்குண செயலர்களை, அந்த செயலை புறம் தள்ளுங்கள். நம்ம அமைதியா கடந்து சென்றுட்டா கூட அது ஏற்றுக்கொண்ட பாவத்தை, அந்த பலனை நீ அடைந்தே தீருவாய். குறைந்தபட்சம் நீ மன வருத்தமாவது பட்டுட்டு களத்தை கடந்து செல். மாற்று வழியே இல்லை என் செல்வங்களே. உனக்குள்ளர எவ்வளவு துர்க்குணம் ஆழ்ந்திருக்கிறதோ அந்த அளவு நீ துக்க வயப்படுவாய். ஏன்னா துக்கம் தூக்கத்துலதான் இருக்கு. அதை எழுப்பி விடுறதுக்கு உண்டான சரத்துக்கள், ஆயுதம் நம்மளுடைய துர்க்குணமா இருக்கு. நமக்குள்ள இருக்க துர்க்குணம் அதனுடைய சட்டன அந்த தூக்கத்திலிருந்து அதை வெளித்தல செய்திருது. ஆம் செல்வங்களே, அதே மாதிரி துர்க்குண செயலை நம்ம கண்டு செல்றது. நம்ம சில இடத்துல நம்ம துர்க்குண செயலை நம்மளால கட்டுப்படுத்த முடியாதது, அல்லது நம்ம சொல்லி கேட்கிற நிலையிலையும் அவங்க இருக்காது. களம் பலம் பொருந்தி அந்த மாதிரி காரியத்தை செய்துகிட்டு இருந்தாலும் நீங்கள் உங்களுக்குள் வருந்துங்கள், துன்பப்படுங்கள். ஆமா, இயன்ற அளவு அதை காப்பதற்கு போராடுங்கள். இயலாது போனால் மூலத்திற்கே சர்ச்சை ஏற்பட போகிறதெனில் 100% வருந்தி களத்தை கடத்துங்கள். அந்த பேர் இறைவனிடத்தில் ஒரு விண்ணப்பம் செய்துவிட்டு, தர்மம் காக்க தர்ம தேவனை நீங்க இங்கு களமாட வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு பயணித்து கொண்டே இருங்கள். எந்த விதத்திலையும் துர்குணத்தையும் துர்குண செயலையும் துர்குணர்களையும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என் செல்வங்களே. சத்தியமாக நீங்கள் துக்க வயப்படுவீர்கள், தப்பிக்கவே முடியாது. இதுதான் இந்த களத்து தர்மம். அங்க பாரதத்தில் நின்றிருந்தவங்களாம் சாதாரணமானவர்கள் இல்லைன்னு சொல்றேன். சாதாரணமானவர்கள், அசாதாரணமான அசாத்திய பலம் பொருந்தியவர்கள் எல்லாமே அங்கு தீக்கிரையாக்கப்பட்டனர். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. ஏன்னா என்னை தாங்கும் மண்ணை இந்த நேரமும் அந்த தர்மம் தாங்கி இருக்கிறது என்பதை நம்புகிறேன் நான். என்னை தாங்கும் மண்ணை இன்னும் அந்த சத்தியமே தாங்கி கொண்டிருக்கிறது என்பதை நம்புகிறேன் நான். இந்த பிரபஞ்ச பேராற்றல் கோடி கோடி கோள்களுக்கு மத்தியில் ஒரு சத்திய இயக்கத்தின் பெயரால் இந்த புவி காக்கப்பட்டு கொண்டிருப்பது சத்தியம். அவ்வளவுதான். இன்னும் இந்த சகம் அங்கு சத்தியத்தின் கட்டுப்பாட்டில், தர்மத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. என்றும் அதன் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அதனால இங்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, துர்குணத்தை தலைக்க விடாதீர்கள் எந்த விதத்திலையும் சரி. அங்க தீயதுங்கிறதே நமக்கு தேவையில்லை. அதெல்லாம் எந்த விதத்திலும் நமக்குள்ளார அதெல்லாம் நம்ம வளர்த்து கொள்ளக்கூடாது என் செல்வங்களே. ஆனா இந்த களம் நமக்கு நிறைய போதிச்சிருக்கு, நிறைய களத்துல வச்சிருக்கு. இன்னைக்கு இந்த களத்தினுடைய அந்த துலாக்குள்ள அதை தூக்கி பார்த்தா வெறும் லாபங்கிறதுக்கு பெயரால, சுய லாபங்கிறதுக்கு பெயரால, இந்த உணவுக்காக, ஒரு உயிர் வகை வாழ்வுக்காக, இன்னும் எத்தனையோ இத்தியாதிகளுக்காக எந்த இழி செய்யணும் இக்கணமே செய்ய தயாரா தன்னை அர்ப்பணித்து வாழ்ற ஒரு பெருங்கூட்டம் இருக்கிறது உண்மை. அவ்வளவுதான் சொல்லுவாங்களே. தனி மனித மகத்துவத்தை இழப்பவர்கள் அவர்கள். சத்தியம் சொல்கிறேன், உன்னை துன்புறுத்த, உன்னை தண்டிக்க வேறு ஒருவர் தேவையில்லை. உன் நெஞ்சு போதும், அது உன்னை துன்பம் செய்யும். அதனால் என் செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, துர்குணர்களை ஏற்றுக்கொள்ளாதீர்கள், துர்குணத்தை ஏற்றுக்கொள்ளாதீர்கள், துர் செயலை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். ஒண்ணுமே பண்ண முடியாம கட்டுண்டு இருக்கிறோம். அங்கு துர்குணம் நிகழ்கிறது, துர்குண செயல் நிகழ்கிறதுன்னா 100% வருந்துங்கள், 100% துன்பப்படுங்கள். அந்த பேர் இறையிடம் சமர்ப்பித்து விடுங்கள், அது பார்த்து கொள்ளும். ஏன்னா இப்ப நம்ம ஒட்டு மொத்தமா பார்க்கும்போது இதெல்லாம் அங்க இறை இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் கிடையாது. எல்லா செயலுக்கு பின்னாடியும் ஒரு வரலாறு இருக்கு, ஒரு எழுத்து இருக்கு. அந்த எழுத்து எழுந்துதான் இங்கு எதுவும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இது மொத்தத்தையும் அதுதான் செய்து கொண்டிருக்கிறது.
இங்க நல்ல பாதையும் இருக்கு, கெட்ட பாதையும் இருக்கு. தர்மம் சார்ந்ததும் இருக்கு, அதர்மம் சார்ந்ததும் இருக்கு, சத்தியம் சார்ந்ததும் இருக்கு, அசத்தியம் சார்ந்ததாகவும் இருக்கு. இதை நீ ஆடுகளமாகவும் காணலாம், தேர்வு களமாகவும் காணலாம். ஆடுகளமா அப்படின்னு நினைச்சிட்டு ஆடுறவன் ஆடுறான் ரத்த திமிர்ல, அது இருக்கு இது இருக்குது, அதெல்லாம் சிறப்பா இருக்கு. ஏன்னா எளிதில் தீமை விலை போகும், எளிதில் அசத்தியம் விலை போகும், எளிதில் பொய் விலை போகும். ஒரு குறைந்தபட்ச சத்தியத்தையும் தர்மத்தையும் இந்த மனிதனால காக்க முடியாத அளவுக்கு இந்த களம் பெரும் பின்னடை உடையதாய் இருக்கிறது. இதெல்லாம் வைக்கப்பட்டிருக்கின்ற காட்சி மாயைகள். அந்த பூட்டிற்கு ஒரே ஒரு சாவி, அந்த வாசலுக்கு ஒரே ஒரு கதவு, முடிந்தது. இவ்விதத்தில் தான் அது உன்னை ஏற்கிறது. எங்கும் செல்லவில்லை, நாம் இங்குதான் இருக்கிறோம். காலம் எவ்வளவோ உருண்டோடல, எல்லாம் இவ்வாறு தான் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. நம்ம தான் கற்பனையில வாழ்ந்துட்டு இருக்கோம், கனவுல வாழ்ந்துட்டு இருக்கோம். அலங்காரம், ஆடம்பரம், படாடோபம், இந்த உலகத்தினுடைய புகழ் உரைகளுக்காக குறுக்கு வழியில் வெற்றியை பெற்று அந்த வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கின்ற கோமாளிகள் நிறைந்த குவளையம் இது. மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. கேளிக்கையாளர்கள் கோலோச்சும் கோமான தொழுது கொண்டிருக்கின்ற மூடர் கூடம் இந்த மண் மண்டலம். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. அறம் வலுவாதிருங்கள், அறம்தான் வாழ்வு. ஆமா, அறம் இழந்துட்டா நீ மறந்தாங்கிறத மறந்துடாதீங்க. அறம்தான். அறத்தை தவிர இந்த அகிலத்தில் எதுவுமே இல்லை. இறையை விடவும் பெரியது, ஞானத்தை விடவும் பெரியது அறம் என்பதை மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. நீங்கள் மரம் அறுத்து அறம் காக்க வந்திருக்கும் அறப்பள்ளீச்சரம் ஏவி அறம் வளர்த்த நாயகி உடன் அமர் அறப்பள்ளீச்சரனின் புத்திரர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஏதோ இறைவன் உங்களுக்கு அதை கற்றுக் கொடுக்குறான் இதை கற்றுக் கொடுக்குறான்னு நினைச்சுக்காதீங்க. இறைவன் எதையும் கற்றுக் கொடுக்கவில்லை. அவன் உங்களுக்கு பயிற்றுவிப்பது ஒரே ஒரு அறத்தை மட்டும்தான், தன்னையும் போதிக்கவில்லை. ஏன்னா அவன் அற வடிவினன். இங்க அறம் வளர்த்த நாயகி மேடை இது, இது அறப்பள்ளீசனின் மேடை இது. அறம் தவிர இங்கு பாடமே இல்லை. அறம் கொண்டு துர்க்குணம் வெல்லுங்கள். ஆம் செல்வங்களே, இதெல்லாம் இன்னைக்கு களத்துக்கு பொருந்துமான்னு நினைக்கிறாங்க. இல்லை, என்றும் இது மட்டும்தான் பொருந்தும். அதெல்லாம் எங்கும் களம் செல்லவில்லை. எல்லாம் வெறும் கற்பிதங்கள், வெறும் கற்பனைகள். இன்னும் அந்த ரணத்தில் ரண பயத்தில், இன்னும் மரணத்தில் மரண பயத்தில் விற்றிருக்கிறான் மனிதன். இல்லைன்னு யாராவது மாற்று சொல்ல முடியுமா? முடியாது. ஏதோ இன்னைக்கு இந்த இயக்கம்லாம் இருக்குங்கிறதுக்காக எவ்வாறு வேண்டுமானாலும் வாழலாம். என் செல்வங்களே, தரம் இருக்கிறது, தர்மம் இருக்கிறது, மறந்து விடாதீர்கள். நம்ம கழிவுநீர் குட்டையில் திரியும் பன்றிகள் இல்லை, மறந்து விடாதீர்கள். நீங்கள் மனிதன், இதமிகு இதயம் படைத்தவன், புனிதமான மனிதம் காக்க இங்கு வந்திருப்பவன். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே, மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள்.
அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றதறம். மறந்து விடாதீர்கள். அழுக்காறு. ஏன்னா இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் களப்பிள்ளையா போயிடுச்சு பாருங்க. பொறாமை, பேராசை, சினம். ஏன்னா இதெல்லாம் நம்ம சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்க முடியாது. ஏன்னா அவன் சர்வ சுதந்திரத்தோடு இருப்பவன். இன்னாச்சொல், எதை வேணாலும் பேசுவான், யாரை வேணாலும் பேசிடுவாங்க. சும்மா அப்படி எடுத்து இந்த நரம்பில்லாத நாக்கு யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பேசுறோம். வெறும் இறைக்காக தான், அவன் கருதின ஒரு வாழ்வுக்காக தான் சொல்றேன். அதுவான்னு கேட்கிறேன். நம்ம வனம் தன்னில் தெரியும் மிருகமான்னு கேட்கிறேன். நறுமணம் இது நகரவாசிகள் அல்லவா நீங்கள்? மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. இவைகளிலிருந்து உங்களை மீட்டுக்குங்க. அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல், இதெல்லாம் இன்னைக்கு பாருங்களேன், பொறாமையோட தான் இருக்கிறான். ஆமா, அவன் என்ன ஏறிட்டு இருக்கான்? நமக்கு வழங்கப்பட்ட வளங்களில் ஒடுங்க தெரியவில்லை, ஒரு குறைந்தபட்ச தன்னிறைவு புரியவில்லை. அப்படியே வனத்து மிருகமாவே தான். ஒரு உச்ச வரம்பு இல்லை, தனி மனித தன்னிறைவு இல்லை. அறிந்தவர் தான் அடங்கி இன்புற முடியும். அறியலைன்னா நீ அடங்கவே முடியாது. ஆர்ப்பரிச்சுக்கிட்டே தான் இருப்ப. அலையடித்து கொண்டிருக்கும் கடல் போல நீ ஓய்வற்று தான் திரிவாய். பொறாமை எடுத்து வையுங்கள். உங்களுடைய பொறாமை உங்களிடத்திலிருந்து அகற்றுவது அறம். அவ பேராசை, அளவில்லாத பேராசையில நிலை நின்று இருக்கிறான் இந்த மனிதன். அவனுக்கு ஒரு உச்ச வரம்பே இல்லை. தெய்வமே ஆசைப்பட்டுறான். வேதம் சொல்கிறது, தமிழ் வேதம் சொல்கிறது, ஆசைப்படப்பட ஆய்வரும் துன்பம்னு தெரிஞ்சே இவன் ஆசை வைக்கிறான். ஆசை அளவு தாண்டா அங்க அவஸ்தையை நீ பெற, இச்சை அளவு தாண்டா இம்சையை பெற, பற்ற அளவு தாண்டா பதட்டத்தை பெறன்னா புரிய மாட்டேங்குது. மழலைகள் போலவே தான் இருக்கிறாங்க. அறியாமையில, சிறுமையில, பெருமை இன்மையில நிலை நின்றிருக்கிறார்கள். அவர்கள்லாம் அதற்காகவே பிறந்தவர்கள். நீங்க அவர்களை பற்றி கவலைப்பட வேணாம். நீங்கள் விடுவித்துக் கொள்ளுங்கள் பேராசையிலிருந்து. வெகுளி, சினம் அப்படின்னா தனக்கு தான் விரும்பினது கிடைக்கலன்னா அவர் கோவப்படுவார். வெகுளின்னா மிக சாதாரணமா சொல்லுவாங்க, சினம் கொண்டவன். வேண்டினது கிடைக்கல, இவன் சொன்னது நடக்கலைன்னா கோவப்படுவான், எல்லை இல்லாத கோவப்படுவான். புரியவே புரியாது. இன்னாச்சொல், யாரையுமே கடுமையா பேசிடுவான். ஒரு மட்டு மரியாதை இருக்காது. அவங்கள அடைந்த ஸ்தானம், வயது, அவர் சான்றோரா இருந்தாலும் சொல்லிடுவான், ஆன்றோரா இருந்தாலும் சொல்லிடுவான், ஒரு தத்துவனா இருந்தாலும் சொல்லிடுவான், ஒரு சத்தியனா இருந்தாலும் சொல்லிடுவான். ஏன்னா இவன் கேடு உடையவன்.
ஏன்னா இவன் கழிவு நீர் குட்டையெல்லாம் இருக்கான், அதுக்குள்ள நான் சந்தனத்தை போட்டாலும் கழிவு நீர் குட்டை நாரதான் செய்யும். இப்படி இந்த சித்தம் படைத்தவர்கள் இருக்காங்க. என்ன சொல்ங்கிறது இந்த களத்தினுடைய இன்னைக்கு நாயகமா இருக்கு. தான் வெறும் வாழ்றதுக்காக, இறைக்காக, சில அந்தஸ்துகளுக்காக, சில வரவுகளுக்காக இந்த உலகம் யாரையுமே சொல்லிரும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்களேன், பலர் சொல்லில் மலவாடை வீசுகிறது பாரு செல்வங்களே. அவர்களோடு சேர்த்து அவர்கள் சொல்லையும் நிராகரித்து வையுங்கள். நீங்கள் அப்பழுக்கற்றவர், நீங்கள் அந்த பயணத்தில் இருப்பவர், மறந்து விடாதீர்கள். இவைகளெல்லாம் அங்கீகரித்து, இவைகளெல்லாம் போற்றி, இவைகளெல்லாம் வளர்த்தா நீங்கள் அதோடு பந்தப்பட்டவர் ஆவீர்கள். அவைகளெல்லாம் மலம் போல கண்டு விலகிச் செல்லுங்கள். கழிவு நீர் குட்டைகள் அவைகள் என அவைகளை விட்டு விலகிச் செல்லுங்கள் என் செல்வங்களே. விபரீதமானது சித்தமலம், காயமலம்ங்கிறது வளர்சிதை வேதி, மண்ணுக்கு கீழ் உரம் என சொல்லப்படுகிறது. சித்த மலட்டவர்கள் அவர்கள் நரனுருவில் தெரியும் மலச்சிற்பம் என காணுங்கள். அவர்களை புறம் தள்ளுங்கள். யாரையுமே அப்படி பேசிடக்கூடாது, யாரையுமே அப்படி பண்ணிடக்கூடாது. சிறு குழந்தையா இருந்தாலும் மரியாதைக்குரியவர்கள், அங்கு ஜீவனை தாங்கி இருப்பவர்கள், இந்த மண்ணில் வாழும் அங்கீகாரம் பெற்றவர்கள். நான் இந்த கணத்துல ஒரு கணம் அது தீர்மானித்ததை விட ஒரு கணம் என்னை வாழ வைக்க முடியாது. அதுக்கு முன்னாடி ஒரு கணத்துக்கு முன்னாடி என்னை எடுத்து வரவும் முடியாது. அப்ப அதன் தீர்மானத்தில் இருக்கின்ற ஒரு குறும் பரம் மழலைகள், அவர்களை கூட நான் அவமரியாதை செய்திடக்கூடாது, மனமுறிவு செய்திடக்கூடாது. ஆம் செல்வங்களே, ஏன்னா நீங்கள் பெருமை பொருந்தினவர்களாயின் பெருமையான செயல்களால் அறியப்படுவீர்கள். சிறுமை பொருந்தினவராயின் சிறுமையான சித்தத்தால் சொல்லால் காணலால் அறியப்படுவீர்கள். அவைகளை புறம் தள்ளுங்கள், அவர்கள் துர்க்குணர்கள். ஆம் செல்வங்களே, நமக்கு நியதி வகுத்தது தமிழ் வேதம். ஆயிரம் ஆயிரம் நியதி வகுத்தது தமிழ் வேதம். அப்படின்னா மாண்பிற்குரியவன், மகத்துவத்திற்குரியவன். அங்கு என் நிலை இழந்தாலும் அவன் தன்னுடைய சமநிலை தவற விட மாட்டான். இந்த சகம் தரும் எந்த பெரிய உயரிய நிலைகள் இழந்தாலும், என்ன பெரிய ஒரு தாழ்ந்த நிலையை அடைஞ்சிட்டாலும், அங்கீகார புறம்புன்னு தள்ளி வைத்துட்டாலும் அவன் சாயப் போவதில்லை. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சுட்டாலும் சங்கு வெண்மை நிறம்தான் தெரியும். பிறப்பில் இல்லை மேன்மக்கள், அவன் செயலில் இருக்கிறது, அவன் சித்தத்தில் இருக்கிறது. மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. நீங்கள் தமிழாய் பிறந்த மேன்மையானவர்கள். உங்களுக்குன்னு தரம் இருக்கு, தர்மம் இருக்கு. சாயாத பாயாத மாயாத அங்கு சிரஞ்சீவி வாழ்வு வாழ்பவர்கள் நீங்கள். மறந்து விடாதீர்கள். அதனால அறம் பயிலுங்கள், துர்குணத்திலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். நமக்கு நிலைப்பாடு இருக்கு, அப்படி நமக்குன்னு அங்கு நிலைப்பாடு இருக்கு. அன்பு, அறிவு, தேற்றம், அவாவின் இன்னான்கு நன்குடையான் கட்டை தெளிவு. அன்பு முடிஞ்சிருச்சு. சங்கம் சங்கம் சீவன்கள் இதன்பால் ஒட்டு மொத்தமாக ஓர் அன்பு பேரன்பு. இந்த களம் மொத்தம் களத்து ஜீவன்கள் அனைவர் வாழும்.
அறிவு, மெய் அறிவு, இதெல்லாம் அங்கீகரிக்கிறது. தேர்ச்சி, அவாவின்மை, பற்றற்ற தன்மை. அப்ப அறம் உங்களுக்கு போதிக்கிறதே அவாவின்மை தான் சொல்றேன். உன் உடைமை பொருளின் மீதும் நீ உரிமை கொள்வதற்கில்லை. இந்த உடலும் உனக்கு ஒரு உடைமை பொருள் தான், அதை நீ எவ்வாறு உரிமை கொள்வாய்? அந்த பாட்டுக்கு அது வேறொரு கட்டுப்பாட்டுல அது இயங்கிட்டு இருக்கு. நம்ம அப்படியே அதை ஒட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அங்க ஒரு சுவாசம் ஓடுனது, அக இயக்கம் ஓடுனது, இது எல்லா இயக்கமும் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இவர் ஏறி வந்து உட்காந்துக்குவார். ஆணவம், கண்மம், மாயை எனும் முக்காலில் உட்கார்ந்துருக்க நான் உட்கார்ந்துருவார். அப்ப இங்க முன்னமே ஒரு எந்திரம் இருந்துச்சு, அந்த எந்திரத்துல ஒட்டி இருக்கிறார் இவரு. இவரால் எதையுமே செய்ய முடியாது. ஆமா, அந்த சத்திய இயக்கம் தான் சுவாச இயக்கம். தொட்டு பாரின், அதை தொட முடியுதா பாரேன். தொட்டு பாரின் சித்தத்தை தொட முடிகிறதா பாரேன். தொட்டு பாரின் மனதின் இயக்கத்தை தொட முடிகிறதா பார். கட்டுப்படுத்தி பார் சுவாசத்தை, தொட முடிகிறதா பார். உன் தேகத்துல இருக்க எதையுமே உன்னால தொட முடியாதுங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். நமக்கென அளிக்கப்பட்டிருப்பது சித்தம். இந்த சித்தத்தை செலுத்துதலின் பெயரால, அங்கு அதில் நிலை நிற்கிறதுங்கிறது பெயரால நம்ம ஒரு அற வாழ்வு வாழ வந்திருக்கிறோம். ஆம் செல்வங்களே, மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள். துர்குணம் வளர்த்துக் கொள்ளாதீர்கள். துர் செயலை அங்கீகரிக்காதீர்கள். இந்த தீய சொல், கடும் சொல் சொல்றவங்க பக்கத்துல போய் நிக்காதீங்க. அவங்களாம் பாவம், அதெல்லாம் அவர்களை கடந்து வாருங்கள். என் குருநாதன் தான் சொல்லுவான், குமரா, பன்றியும் உண்டது, பசுவும் உண்டது, ஈயும் உண்டது, தேனியும் உண்டது, நான்கும் உயிர்தான். நாம் செல்வங்களே, பசுவும் தேனியும் புறம் தள்ளப்படுவதில்லை. ஆமா, ஈயும் பன்றியும் சேர்த்து கொள்ளப்படுவதில்லை. நீ எங்கு அமர்கிறாய் அங்கு நீ தீர்மானிக்கப்படுகிறாய். ஈ எதிலும் அமர்ந்துரும். ஏன்னா அது பசிக்கு உணவு போதும். அது மலர் மீதும் அமரும், மலத்தின் மீதும் அமரும். அவன் என்ன பண்ணுவான்? அதெல்லாம் தெரிஞ்சிருந்தானா அவன் ஒரு மனச்சமநிலையோடு ஒரு அற வாழ்வு வாழ்ந்திருக்க மாட்டான், ஒரு சத்திய வாழ்வு வாழ்ந்திருக்க மாட்டானா. அவனால அப்படிலாம் அற வாழ்வு, சத்திய தர்ம வாழ்வு வாழ்றவனால ஒரு பெரிய அந்தஸ்தெல்லாம் அடைய முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறது களி. இது வரைக்கும் இந்த அண்டம் தோன்றினதுல இருந்து எல்லா கல்மசங்களும் ஒன்று திரண்டு இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்களேன். உன் குருதியில் நுண்ணெகிழி குப்பைகள், விண்ணில் நெகிழி குப்பைகள், கடல் அடியில் நெகிழி குப்பைகள், மண்ணில் நெகிழி குப்பைகள், எங்கும் நுண்ணெகிழி குப்பைகள். குப்பையா போனது சகம். ஆனா கேட்டா இவங்க அறிவுடையவங்கன்னு சொல்லுவாங்க. இதுதான் அதுல ஒரு பெரிய கொடுமை. இந்த அறிவு சார் பெரியவங்க இயற்கையை காக்கணும், என்னுடைய சகத்தை, என்னுடைய அடுத்த தலைமுறையை காக்கணும்னு ஒரு அடிப்படை செயல் செய்திருக்கணும்ல. அவங்க தானே அறிவுடையவர். அப்ப இவங்கெல்லாம் யார்? இவங்கெல்லாம் நோயாளிக்கு பேரு ஆரோக்கிய அரசு, இவ்வளவுதான். திருடனுக்கு பேரு சத்தியம். இதுதான் அப்படி இங்க வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த அறிவுலாம். மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள் என் செல்வங்களே. ஆமா, அதனால என் செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, உனக்குள்ள துக்கம் தூக்கத்துலதான் இருக்கு. சத்தியம். உன்னுடைய துர்குணத்தினால்தான் அதை விழித்தெழச் செய்கிறாய். அது விழித்தெழுந்துருச்சுன்னா அது அவ்வளவுதான். அது மரணிக்கும் முறை உன்னை துக்கத்திலேயே வச்சிருக்கும். உன் மனசுக்குள்ள ஒரு ஓரமா துக்கம் இருக்கு பாரு. அப்படியே பசித்த போது வயிறு நிறையும், அதுக்கு அடுத்தது பசிக்குங்கிற மாதிரி இப்படி ஒரு ஓட்டத்துல சில அந்த காட்சி மாயைகள் அந்த துக்கம் மறையிற மாதிரி இருந்தாலும் நிரந்தரமா ஒரு ஓரத்துல துக்கம் இருக்கிறது பார். அது உன் மன சமநிலை இன்மையின் விளைவு என்பதை மறந்து விடாதீர்கள். ஆதலால் துர்குணத்திலிருந்து உங்களை மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள் என் செல்வங்களே. எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். கடும் சொல்பவர்கள் பக்கத்திலே நிற்காதீங்க. பொறாமை உடையவர்கள் பக்கத்திலே நிற்காதீங்க. சினம் கொண்டவர்கள் பக்கத்திலே நிற்காதீங்க. இவங்கெல்லாம் உங்களை நேரடியா கிதச்சத்ருக்கள், இதமான எதிரிகளா இருப்பான். உன் குடும்பத்திலே இருப்பான், உன் நண்பனா இருப்பான், நீ பணிபுரிகின்ற இடத்துல இருப்பான், அங்க இருப்பான், இங்க இருப்பான். அதெல்லாம் காலம் வேணா அங்க உன்னை கூட்டி இருக்கலாம், தவிர உன் கருத்தை அங்க வைக்காத. நீ எங்க இருந்தாலும் நீ தனித்தே இரு. நீ எங்க இருந்தாலும் உனக்குள்ள ஒரு அற விழிப்பு நிலையிலே இரு. எதையும் உன்னிடத்தில் நீ ஏற்றுக்கொள்ளாதே. நீ இப்படி ஒரு அற வாழ்வு வாழ்ந்து வைக்க வேண்டும். ஏன்னா இந்த அறம் தான் அகிலம். அறம் வேறு அகிலம் வேறு இல்லை. அகம் அதை அறத்தால் நிரப்புங்கள். சத்தியம் சொல்கிறேன் என் செல்வங்களே. துர்குணர்களை சேர்க்காதீர்கள், துர்குணங்களை சேர்க்காதீர்கள். கடும் சொல் பேசுபவர்கள், அங்க மரியாதை குறைவா பேசுறவங்க, நினைச்சதெல்லாம் பேசுறவங்க, எதை வேணாலும் எதற்காகவும் எதை வேணாலும் சமாதானம் செய்து கொண்டு ஒரு இழி வாழ்வு வாழ்றவங்க, இந்த மாதிரி நபர்களிடத்திலிருந்து நீங்கள் உங்களுடைய செயல்களை விலக்கி கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுடைய பயணத்திலேயே குறியா இருங்கள். அவங்கெல்லாம் உங்க கூட களமாடுவாங்க, இருந்துட்டு போறாங்க. அவர்களை காணவே காணாதீர்கள். ஒரு சாலையில சென்றுகிட்டு இருக்கோம், அந்த இடத்துல காணக்கூடாததை கண்டுட்டா அதை கண்டு ரசிச்சுக்கிட்டேவா இருக்கும். எப்படி நம்ம காட்சி கண்ணின் பார்வையை மாற்றுகின்றோமோ அதே போல மாற்றி விடுங்கள். விழித்துக் கொள்ளுங்கள் என் செல்வங்களே. துர்குணத்திலிருந்து உங்களை மீட்டுக் கொள்ளுங்கள். துக்கத்திலிருந்து உங்களை மீட்டுக் கொள்ளுங்கள். சத்தியம் சொல்கிறேன். சிவமங்கலம்.